இதுக்கு முன்னாடி நம்ம வந்து must watch science fiction movies ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தோம். அது நிறைய பேர் பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஸ்ட் வாட்ச் action movies. ரத்தம் தெறிக்க, புல்லட்ஸ் பறக்க, த்ரில்லான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆக்ஷன் திரைப்படங்கள் என்னென்ன மஸ்ட் வாட்ச், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஆக்ஷன் திரைப்படங்கள் என்னென்ன அப்படிங்கிற லிஸ்ட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் Mr GK. Welcome to movie man. முதலாவதாக நம்ம பார்க்க போகிற படம் john wick. இந்த படம் 4 பாகங்கள் வெளிவந்திருக்கு. 2014, 17, 19 அண்ட் சமீபத்தில் 2023 கூட வந்துச்சு. இந்த படத்துடைய ஹீரோ கீனு ரீவ்ஸ் அண்ட் படத்துடைய இயக்குனர் சேட். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் என்னென்னா, கீனு மேட்ரிக்ஸில் நடிக்கும்போது அவருக்கு டூப்பா நடித்தவர் தான் அந்த படத்துடைய இயக்குனர் சேட். ஓகே, இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு அண்டர் வேர்ல்டில் பணத்துக்காக வந்து ரிஸ்க் எடுத்து கொலை கூட பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான், ஒரு ஹிட்மேன் தான் ஹீரோ john wick. ஒரு கட்டத்தில் இந்த அண்டர் கிரவுண்ட் வாழ்க்கையெல்லாம் வேண்டான்னு கைவிட்டுட்டு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக வாழ்கிறார். ஒரு கட்டத்தில் அவருடைய மனைவி வந்து கேன்சரால் இறந்து போகிறாங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாய்க்குட்டியை அவருக்கு கொடுத்துட்டு இறந்து போகிறாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்க ஹீரோவுடைய அந்த நாய்க்குட்டி வந்து நியூயார்க்குடைய அண்டர் கிரவுண்ட் தாதா அவருடைய மகனால் வந்து கொல்லப்படுது. அவருடைய கார் திருடப்படுது. இதனால் கோபமடைஞ்ச john wick அந்த அண்டர் கிரவுண்ட் தாதாவுடைய மகனை என்ன பண்ணார், இதனால் அந்த அண்டர் வேர்ல்டு நெட்வொர்க்குக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தெறிக்க தெறிக்க ஒரு ஆக்ஷனோட சொல்லக்கூடிய படம் தான் john wick. இந்த 4 பாகங்களை பார்க்கும்போது ஒரு ஆக்ஷன் படம்னா எப்படி இருக்கணும்னு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஹீரோவை பற்றி வில்லன் ஒரு டைலாக் சொல்வார். முத முதல்ல நான் அவனை பார்க்கும்போது ஒரு பென்சிலை வச்சு 4 பேரை கொன்னான் அப்படின்ற சொல்கிற வசனம்லாம் வந்து அந்த ஹீரோ யார் அப்படிங்கிறது நமக்கு காட்டும். இந்த படத்துடைய பலம் என்னென்னா, என்னதான் ஆக்ஷன் காட்சிகளாக இருந்தாலும் நம்மளால் வந்து ஐயோ பார்க்கவே முடியல, என்ன இப்படிலாம் இருக்குன்ற அளவுக்கு இல்லாமல் நம்மளால் அந்த ஆக்ஷன் காட்சிகளை பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு படம் தான். நம்ம ஊர் படங்களான KGF, Marco, rifle club இந்த மாதிரியான படங்கள்லாம் இந்த ஜான்விக்கோடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் இந்த படத்தை பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துருங்க. Kill bill ரிவெஞ்ச் அப்படின்னு ஒரு ஜானர் இருக்கு இல்லையா? அதாவது ஆக்ஷன் திரைப்படங்களில் எதுக்காக இந்த ஆக்ஷன் நடக்குதுன்னு ஒரு காரணமாக ரிவெஞ்ச் இருந்தது அப்படின்னா இன்னும் எமோஷனலாக நம்மளால் அது கூட கனெக்ட் ஆக முடியும். ஓ, இப்படி பண்ணிட்டாங்களா, அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க ஹீரோ இல்லை ஹீரோயின் அப்படின்னு நமக்கு அது கூட ஒன்றி நம்மளால் படம் பார்க்க முடியும். அந்த வகையில் ஒரு ரிவெஞ்ச் வந்து ஒரு மூவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண மாதிரியான ஒரு படம் தான் இந்த kill bill. படத்தோட இயக்குனர் வந்து சொல்லவே வேணா, குவின்டின் டெரண்டினோ. ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு மார்ஷியல் ஆர்ட் ஆக்ஷன் திரைப்படமாக அதை எடுத்திருக்கிறார். படத்தில் ரத்த ஆறுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, இந்த படத்தில் லிட்டரலாக அதை பார்க்கலாம். ஆளவந்தான் படத்தில் ரொம்ப ரத்தம் தெறிக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன் சீனை வந்து கார்ட்டூன் அனிமேஷனாக 2Dயில் வந்து கமல்ஹாசன் பண்ணியிருப்பார். அதை பார்த்து குவின்டின் டெரண்டினோ வந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த படத்தில் ஒரு சீக்வன்ஸ் வச்சதாலாம் சொல்லியிருப்பார். இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னா உமா துருமன். படத்தோட கதையை எப்படி தான் ஆரம்பிக்கும். உமா துருமன் வந்து திருமண உடையில் இருப்பாங்க, கன்சீவாக இருப்பாங்க. அப்போ பில்லால் அவங்க கொல்லப்படுறாங்க. அவங்க கூட ஒரு 4 பேர் இருப்பாங்க, சேர்ந்து இவங்களை கொல்றாங்க. அப்போ சொல்லுவாங்க வயிற்றில் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்ல அப்பயும் அவங்க கேட்காம கொன்னுடுவாங்க. ஒரு துப்பாக்கியால் தலையிலே சுட்டுடுவாங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவங்க வந்து சாகாமல் உயிர் பழைச்சிருவாங்க. ஆனால் 4 வருடங்கள் கோமாவில் இருப்பாங்க. கோமாவில இருந்து ஹாஸ்பிட்டலில் எழுந்திருக்கிறவங்க தன் வயிற்றில் இருந்த குழந்தை கரு கலைஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சி கஷ்டப்படுறாங்க. அப்போ அந்த இடத்துல மருத்துவ ஊழியர் ஒருத்தர் வந்து உமா துருமனை ரேப் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அவங்கள கொலை பண்ணி அங்கேருந்து தப்பிக்கிறாங்க. அங்கேருந்து தப்பித்து அவங்களை கொன்ற பில் உட்பட அந்த 4 பேரை வந்து பழி வாங்க ஒவ்வொருவரை எப்படி பழி வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படம். படத்தோடைய லென்த் காரணமாக வந்து இந்த படத்தை ரெண்டாக கட் பண்ணி 2 பார்ட்டாக வெளியிட்டிருப்பார் குண்டின் டரண்டினோ. உமா துருமனோட கேரியரில் மிக முக்கியமான ஒரு திரைப்படம் அப்படின்னு இதை சொல்லலாம். மார்ஷியல் ஆர்ட்டு, ஆக்ஷனு, ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லி ஒரு மிக்ஸ்டு எமோஷனில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. பார்க்கலான்னா கண்டிப்பாக பாருங்கள். Crouching Tiger Hidden Dragon படம் பேரை சொன்னால் தெரியாது, ஆனால் நான் ஒன்று சொல்கிற ஞாபகம் வரும் பாருங்கள். தண்ணீர் மேலே வந்து நடந்து சண்டை போடுறது, மூங்கில் மரத்து மேலே நின்று கத்தியால் சண்டை போடுறது, சுற்றிக்கிட்டே மேலே பறக்கிறது அப்படின்னு சொல்லி வித்தியாசமான ஸ்டண்ட் காட்சிகளை கொண்ட திரைப்படம். 90s கிட்ஸுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 2000ஆம் ஆண்டு வெளியான படம். ஆங்லி வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். இவர் யார் அப்படின்னா லைஃப் ஆஃப் பைலாம் இயக்கி ஆஸ்கர் விருது பெற்ற ஒரு இயக்குனர். ஸோ அந்த காலகட்டத்தில் ப்ரூஸ்லி, ஜாக்கி சான் ஃபைட்ஸ்லாம் இருக்கும்போது என்னடா இப்படி ஒரு வித்தியாசமான ஸ்டண்ட் காட்சியெல்லாம் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சீன திரைப்படங்கள் மீது மக்கள் அதிகமாக பார்வையை திருப்பிய ஒரு திரைப்படம் இது அப்படின்னு சொல்லலாம். படத்தோடைய கதை என்ன அப்படின்னா, லீ மூ பாய் அப்படிங்கிறவர் வந்து மார்ஷியல் ஆர்ட்டில் தேர்ச்சி பெற்றவர். போர்லேயே அதிக நாள் செலவு பண்ணவர். இதுக்கப்புறம் வேண்டாம், அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி 400 வருட பழமையான வாள் அவர்கிட்ட இருக்கும். இதை வந்து தன்னுடைய பழைய நண்பர்கிட்ட கொடுக்க சொல்லி தன் தோழிகிட்ட கொடுத்து அனுப்பிட்டு இருக்கார். அப்போ அந்த தோழி போய் அந்த நண்பர்கிட்ட கொடுக்குறாங்க. லீமுபாயோடைய பழைய நண்பர்கிட்ட கொடுக்கும்போது அவர் வந்து இல்லை, 400 வருட பழமையான வாளை உங்கள்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாருன்னா அவர் உன்னை காதலிக்கிறாருன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி அதை வாங்க மறுத்துடுறாரு. இப்போ அந்த நண்பர் வீட்டுக்கு வந்து கவர்னர் வரார். அப்போ கவர்னருடைய பொண்ணு வந்து அந்த வாளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை திருடிடுறாங்க. இந்த விஷயம் தெரிந்து லீமுபாய் வந்து எப்படி அந்த வாளை வந்து மீட்டெடுக்கிறார், அவருக்கும் அந்த தோழிக்கும் இடையான காதல் என்ன ஆனது அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த திரைப்படம். இந்த படம் ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டராக இருந்துச்சு அந்த டைமில். அதன் பிறகு குங்ஃபு ஹஸ்டல், குங்ஃபு சாக்கர்னு நிறையா திரைப்படங்கள் எல்லாமே ஹிட் ஆச்சு. சீன படங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட்டை வந்து உலக அளவில் ஓப்பன் பண்ணிச்சு இந்த திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆக்ஷன் படத்தை ஜாலியாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்கள். அடுத்ததாக ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் உலக அளவில் ரொம்ப பிரபலமான திரைப்படங்களில் இதுவும் ஒன்று. 2001 ஆரம்பிக்கப்பட்ட இந்த திரைப்படம் அதோடைய ஃப்ரான்ச்சைஸ் வந்து இன்னமும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு 20-23 வருடங்கள் கழித்துமே. இதுவரை 10 பாகங்கள் வந்து வெளிவந்திருக்கு. பெரும்பாலும் இதில் வில்லன்கள் மாறலாம், ஆனால் ஹீரோக்கள் மாறுவதில்லை. பால் வாக்கர், வின் டீசல், அப்புறம் மைக்கேல் ஜோர்டனா அப்படின்னு சொல்லி நிறைய முக்கிய கதாபாத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த 10 பாகங்களில் 6 பாகம் வந்து ஜஸ்டின் லின் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறார். படத்தில் வந்து பால் வாக்கர் ஒரு 7 பாகங்கள் நடித்தார். அதன் பிறகு ஒரு விபத்தில் அவர் இறந்து போகிறார். அதன் பிறகு அவருடைய சகோதரர் அதில் நடிக்கிறார். பால் வாக்கருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் உலகம் முழுக்க இருக்குது. நம்ம ஊரில் கூட கார்லலாம் பால் வாக்கருடைய ஸ்டிக்கர் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்படி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் படத்தில் சொல்லிகிட்டே போகலாம். படத்துடைய முதல் பாகம் வந்து ஒரு இல்லீகல் ரோட் ரேசிங், ஒரு ஹெய்ஸ்ட் அப்படின்னு ஆரம்பித்த படம் வந்து மெல்ல மெல்ல 5ஆம் பாகத்துக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பை த்ரில்லர் ஜெனராக வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் அதிகமான வருமானம் ஈட்டிய ஒரு பிரான்சிஸ் திரைப்படத்தில் இது 8வது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வசூலை வாரி குவிச்சிருக்கு. படத்துடைய முதல் 4 பாகங்களில் அந்த இல்லீகல் அந்த ஸ்ட்ரீட் ரேஸாக இருக்கட்டும், இல்லை ஹெய்ஸ்ட், இதெல்லாம் வந்து ரொம்ப பரபரப்பான அந்த காரில் வரக்கூடிய ஆக்ஷன் காட்சிகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதன் பிறகு அந்த ஸ்பை த்ரில்லராக மாறின பிறகு கூட அதோடைய ஸ்டண்ட் காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆக்ஷன் த்ரில்லருக்கு நடுவில் வந்து சென்டிமெண்ட் இதெல்லாம் கலந்து ஒரு கடைசி 20-23 வருடங்களாக ரசிகர்களை கட்டி போட்டு வைத்திருக்கு இந்த படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹாலிடேஸ்க்கு நீங்கள் ஒரு மேரத்தான் மாதிரி உட்காந்து இந்த படங்களை பார்க்கணும் அப்படின்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் கேரண்டி. Speed 1994 வெளியான இந்த திரைப்படத்தில் கீனு ரீவ்ஸ், சாண்ட்ரா புல்லக்கு நிறைய முக்கிய கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கிறாங்க. ஜான்டி பாண்ட் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு. நியூயார்க் நகரத்தில் ரீவ்ஸ் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கிறார். அப்போது ஒரு மிரட்டல் கால் வருது. ஒரு முக்கியமான கட்டடத்தில் லிஃப்ட்டில் வந்து பாம்பு வச்சிருக்கிறதாகவும் 13 பேர் அதில் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. $3 மில்லியன் பணம் கொடுக்கலான்னா அவங்க எல்லாருமே பாம்பு அடித்து இறந்துருவாங்க அப்படின்னு ஒரு மிரட்டல். அப்போ ரீவ்ஸ் அவருடைய பார்ட்னர் ஜெஃப் டேனியல் சேர்ந்து அந்த பாம்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக டிஃப்யூஸ் பண்ணி அவங்கள மீட்கிறாங்க. பிறகு அந்த பாம்பு வச்ச ஹாப்பர் அவனை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அவனை சேஸ் பண்ணி பிடிக்கும்போது ஒரு விபத்தில் அவன் இறந்து போயிடுறான். அவன் இறந்துட்டான்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவன் இறக்கலை. பிறகு வந்து சிட்டியில் ஒரு ஓடுற பேருந்தில் வந்து பாம்பு வச்சிட்றான். பேருந்தோடைய வேகம் 50 கிலோமீட்டர் கீழே போனால் வெடிச்சிடும். இப்போ ஹீரோவும் அவர் கூட இருக்கக்கூடிய பார்ட்னரும் எப்படி வந்து அதில் இருக்கக்கூடிய மக்களை வந்து காப்பாற்றினாங்க, பாம்பு வச்ச ஹாப்பருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் தான் இது. Speed அப்படின்னு பேர் வச்சதாலேயே நோ தெரியல, அதிரி புதிரியாக படம் வந்து முழுக்க நம்மளை அப்படியே சீட்டு முனையில் உட்கார வைக்கும். அந்த அளவுக்கு த்ரில்லிங்காக இருக்கும். இந்த படம் சவுண்டுக்காகவும் எடிட்டிங்காகவும் ஆஸ்கர் விருது வாங்கியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த படத்தோட இயக்குனர் பிறகு வந்து மைனாரிட்டி ரிப்போர்ட், ஈக்குலிபிரியம்னு ரொம்ப ரொம்ப முக்கியமான நல்ல படங்களை எடுத்தவர். ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை சுற்றி நடக்கக்கூடிய பரபரப்பான ஆக்ஷன் காட்சிகள் அப்படின்னு சொல்லி சலிக்காமல் எத்தனை முறை வேணாலும் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். இதுவரை நீங்கள் பார்க்கலான்னா கண்டிப்பாக பார்த்துருங்க. Rambo ஒரு சில படங்கள் தான் 50 வருடங்கள் கழித்து வந்து கொண்டாடப்படும். அந்த வகையில் வந்து ஒரு ஆக்ஷன், ஒரு கதாநாயக பிம்பத்தை முன்னிறுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் ஒரு கல்ட் கிளாசிக் அப்படின்னு நம்ம ராம்போவை சொல்லலாம். 1982 ஆரம்பிக்கப்பட்ட இந்த படம் 2019 வரை மொத்தம் 5 பாகங்கள் வெளிவந்திருந்தாலும் முதல் 3 பாகங்கள் இன்னி வரைக்கும் வந்து ரசிகர்களால் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லலாம். முதல் பாகமான ராம்போ ஃபர்ஸ்ட் பிளட்டில் வந்து கதாநாயகன் ராம்பே வந்து வியட்நாம் போரில் கலந்துக்கிட்டு திரும்ப நாடு திரும்பியவன். அப்போ தன்னோட கூட இருந்த சக இராணுவ நண்பனை வந்து பார்க்குறதுக்காக வாஷிங்டன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்துக்கு போகிறான். அங்கே தன் நண்பன் இறந்து போன செய்தியை கேட்டு பக்கத்தில் ஒரு நகரத்துக்கு போகிறார். அப்போ அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய ஷெரீஃப் வந்து இவனை வந்து ஒரு சமூக விரோதி அப்படின்னு நினச்சி இவனை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுறாரு. அங்கேருந்து கிளம்பி தப்பிச்சு போகிறாரு. போகும்போது அது ஒரு வார் மாதிரி ஆகிடுது. அதன் பிறகு ராம்போக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் அந்த படத்துடைய கதை. இரண்டாம் பாகத்தில் ஹீரோ சிறை கைதியாக இருக்கிறாரு. வியட்நாம் போரில் சில அமெரிக்கர்கள் பிடிபட்டுட்டாங்க. அங்கே அவங்கள பற்றிய தகவல் தெரியணும், அப்போ நீ போய் அந்த தகவலை தேடிட்டு வா, அப்போ உனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதை நோக்கி போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க கைதிகளை எப்படி மீட்டு வந்தார் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் பார்ட் 2. மூன்றாவது பாகத்தில் ஆப்கானிஸ்தானில் வந்து ரஷ்யா ஆக்கிரமிச்சிருக்கும். அப்போ ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு புரட்சி படை, அந்த புரட்சி படைக்கு உதவி பண்ண ஆயுதங்களை அவர் கொண்டு போகிற மாதிரியான கதை அமைக்கப்பட்டிருக்கும். முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் திரைப்படம் அப்படின்னாலுமே அமெரிக்கா வியட்நாம் போர், வியட்நாமில் வந்து அமெரிக்கர்கள் சிக்கியிருக்கிறது, ஆப்கானிஸ்தானில் ரஷ்யா உள்ள வரும்போது அமெரிக்கா வந்து புரட்சியாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய வரலாற்று சம்பவங்களை வைத்து சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆக்ஷன் திரைப்படம். ஒரு முதல் 3 பாகம் வந்து ஒரு ஆக்ஷன் திரைப்படத்துக்கான ஒரு இலக்கணமே செட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுவரை நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். Die hard 1998 வெளியான அந்த திரைப்படத்தில் வந்து Bruce Willis, Hans Gruber, Alan Rickman, Bonnie உள்ளிட்ட நிறைய முக்கிய கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு ஜான் மெக்டர்னன். இவர் யார் அப்படின்னா ப்ரெடியேட்டர் படம், one of the best alien movie, அதை எடுத்தது இவர் தான். 90s கிட்ஸ்க்கெலாம் ஞாபகம் இருக்கும். இந்தியாவில் கூட சக்க போடு போட்ட ஒரு திரைப்படம். நத்திங் லாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து உலகின் தலை சிறந்த ஆக்ஷன் திரைப்படங்களில், அதாவது greatest action films of all time அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முக்கிய காரணம் வந்து ஹீரோ கதாபாத்திரமான ப்ரூஸ் வில்லிஸ். அவர் வந்து ஹாலிவுட் அந்த இலக்கணத்தையே உடைத்து ஹீரோ கூட வந்து பாதிக்கப்படக்கூடியவன் தான், வல்னரபிள் தான் அப்படின்னு இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. இந்த ஃபார்முலாவை கிட்டத்தட்ட நம்ம ஒரு விஜய் சேதுபதி கூட நீங்கள் இதை பொருத்தி பார்க்கலாம். படத்தோட கதை என்ன அப்படின்னா, நியூயார்க்கில் போலீஸ் டிடெக்டிவாக இருக்கக்கூடிய ப்ரூஸ் தன் மனைவி லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்காங்க. அவங்கள ஒரு கிறிஸ்மஸ் தினத்தை அன்னைக்கு பார்க்க போகிறார். அவங்க வேலை செஞ்சிட்டு இருக்க கட்டடத்தில் ஆயுதமேந்திய குழு வந்து சுற்றி வளைச்சிடுறாங்க. அவங்க அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பாண்டை வந்து திருடுறதுக்காக. இப்போ இவர் அவங்க மனைவியை போய் எப்படி மீட்கிறார், அந்த கட்டடத்தில் இருக்கவங்களாம் எப்படி மீட்கிறார் அப்படின்னு ஆக்ஷனோட சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் தான் die hard. ஒரு படத்தில் வில்லன் கதாபாத்திரம் எந்த அளவு ரொம்ப முக்கியம், வில்லன் கதாபாத்திரம் எந்த அளவுக்கு அழுத்தமாக இருந்தால் தான் ஹீரோவுக்கு வந்து அந்த எலிவேட் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில் வில்லன் கதாபாத்திரமாக வந்து ஹேண்ட்ஸ் இதில் சூப்பராக பண்ணியிருப்பார். 4 பாகங்கள் வந்த இந்த திரைப்படம் 4மே வந்து சூப்பர் ஹிட், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுவரை நீங்கள் இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Mad Max 2015 வெளியான இந்த திரைப்படத்தில் டாம் ஹாடி, சார்லஸ், நிக்கோலஸ்னு நிறைய முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கிறாங்க. ஜார்ஜ் மில்லர் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். இவர் யார் அப்படின்னா ஹாப்பி ஃபீட் அப்படின்னு ஒரு அற்புதமான அனிமேஷன் திரைப்படத்தை இயக்கியவர். 1979 வந்த mad max அந்த படத்துடைய ஃப்ரான்சைஸ் தான் இது. 1987 வர வேண்டிய பாகம் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் 2015 வந்திருக்குன்னா பாருங்கள். ஆனால் இந்த அளவுக்கு இந்த லாங் வெயிட் அப்படிங்கிறது ஒர்த் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த படம் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள், டெக்னாலஜி, விஷுவல் சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங்னு சொல்லி டாப் நாச்சாக அந்த படம் இருக்கும். ஏற்கனவே 3 பாகங்கள் வந்திருந்தாலும் 2015 வந்த இந்த பாகம் தான் ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொல்லலாம். இந்த mad max திரைப்படங்கள் ஏன் ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் இது நடக்கக்கூடிய காலகட்டம். மனிதகுலம் பேரழிவுக்கு பிறகு, அதாவது அணு ஆயுத போர்களுக்கு பிறகு, இந்த உலகமே கந்தமான பிறகு, இந்த வறண்ட பாலைவனத்தில் மக்கள் வந்து உணவுக்காகவும் அதிகாரத்திற்காகவும் எப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா, வறண்ட பாலைவனம் மாதிரியான இந்த உலகத்தில் நீர் இருக்கக்கூடிய இடத்த சுற்றி ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வாழறாங்க. அங்கே வந்து ஜோ அப்படிங்கிற ஒரு கொடுங்கோலன் தான் ஆட்சி பண்ணுறான். அவனோட கொடுமையான ஆட்சியிலிருந்து தப்பித்து மேக்ஸ் ஹீரோவும் ஒரு குழு வந்து தப்பித்து போகிறாங்க. பாலைவனத்தில் போகிறாங்க. அப்போ ஜோவுடைய குழு வந்து துரத்துறாங்க. தப்பித்து ஓடும்போது இப்போ அவங்களுக்கு தண்ணீர் இல்லை. தாகத்தில் வேறு வழி இல்லாமல் ஜோட ஆட்சிக்குட்பட்ட அந்த பகுதிக்கு நீர் தேடி திரும்ப வராங்க. இப்போ இந்த இரண்டு குழுக்கும் என்ன ஆச்சு, மக்களுக்கு தண்ணீர் கிடைச்சதா இல்லையான்னு ஆக்ஷனாக சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் தான் mad max. இந்த படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு காரு, பைக்கு, அந்த இடம்னு சொல்லி பார்த்து பார்த்து செதுக்கியிருப்பாங்க. ஒரு வித்தியாசமான ஆக்ஷன் படம் நீங்கள் வந்து பார்த்து ரசிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக mad max பாருங்கள். என்டர் the dragon action பட லிஸ்ட்டில் ப்ரூஸ்லி பேர் இல்லைன்னா எப்படி? 1973 ராபர்ட் க்ளோஸ் இயக்கத்தில் வெளியான இந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய கலெக்ஷனை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை பார்க்க ப்ரூஸ்லி இல்லை. ஏன்னா அந்த படம் இவர் இறந்து 6 நாட்களுக்கு பிறகு தான் வெளியாச்சு. இதுதான் அவருடைய கடைசி திரைப்படம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்னா, ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் மார்ஷல் ஆர்ட் வந்து கற்றுக்கிட்டு இருக்காரு ப்ரூஸ்லி. அப்போ அவருடைய குரு சொல்கிறார், அவருடைய முன்னாள் மாணவர் ஹான் அப்படிங்கிறவர் வந்து நிறைய குற்றச் செயல்களில் ஈடுபட்டு இருக்காரு அப்படின்னு. அதே சமயத்தில் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த உளவு அதிகாரி வந்து போதை கடத்தல் வந்து பெரிய அளவில் நடக்குது, அந்த கடத்தல் மன்னனை பிடிக்கிறதுக்கு உன்னோட உதவி தேவை அப்படின்னு சொல்லும்போது அது வேறு யாரும் இல்லை, அந்த ஹான், அந்த முன்னாள் மாணவர் தான். அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு விஷயம் தெரிய வருது ப்ரூஸ்லிக்கு. என்ன அப்படின்னா, தன் தங்கையோட இறப்புக்கு காரணமும் இதே ஹான் தான். ஸோ இந்த உண்மையெல்லாம் தெரிய வர ஹானை வந்து பழிவாங்க புறப்படுறாரு ப்ரூஸ்லி. தன்னுடைய தனி தீவில் வந்து ஹான் வந்து ஒரு விளையாட்டு போட்டி, மார்ஷல் ஆர்ட் போட்டி வந்து நடத்துகிறாரு. அந்த போட்டியில் பங்கேற்கிறவராக வந்து ப்ரூஸ்லி உள்ளே போகிறாரு. போயிட்டு அங்கே என்ன பண்ணுறாரு, எப்படி ஹானை வந்து பழி வாங்குறாரு அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை. ஒரு வழக்கமான படமாக இருந்தாலும் அந்த ஆக்ஷனும் அதை படமாக்கப்பட்ட விதம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குறிப்பாக ப்ரூஸ்லியோடைய கடைசி படம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இது வந்து ஒரு ஸ்பெஷல் தான். உங்களுக்கு ஆக்ஷன் படமும் பிடிக்கும், ப்ரூஸ்லியும் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். ஹோப் இன்றைக்கி இந்த ஆக்ஷன் படம் லிஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதில் நீங்கள் எதெல்லாம் பார்த்துட்டீங்க, எதெல்லாம் இன்னும் நான் பார்க்கல, பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் இன்னொரு சீரீஸில் வேறு என்ன படங்களோட லிஸ்ட்டை சொல்லணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள் mr.gk movie மேனுடன். நன்றி.